Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus England first O D I complete ஆயிருக்கு. ஸோ செகண்ட் ஓடிஐயில் நிறையா காம்பினேஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்குது. ஸோ இதெல்லாம் பற்றி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண்ராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வரன்.
சார், செகண்ட் ஓடிஐ பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஓடிஐ நம்ம பேசலை. ஸோ அந்த மேட்சை வந்து இந்தியா கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன பாசிட்டிவான மூமெண்ட்ஸாக நீங்கள் பார்க்குறீங்க?
எதிர்பார்த்ததை விட ரொம்ப சுலபமாக ஜெயிச்சிட்டாங்க. அது இது நான் நானும் டெஃபினட்டாக எதிர்பார்க்கல இதை. Congratulations to India, Gambhir and Rohit Sharma. Gambhir க்கு இது first fifty over basis win. ஸ்ரீலங்காவில் போய் ஆடின மூணு டெஸ்ட்டில் மூணு மேட்ச்சில் ஒரு ரெண்டு மேட்ச் தோற்றுட்டு ஒரு மேட்ச் வாஷ் அவுட் ஆகிடுது. அதுக்கப்புறம் வரிசையாக டி டுவெண்ட்டியை தவிர மீதி எல்லாத்துலேயும் தோல்வி முகம் தான், எக்ஸப்ட் இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் அகேன்ஸ்ட் ஆஸ்திரேலியா.
தோல்வி
அதனால் இது ஒரு ஒரு பெரிய டானிக் தான் இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு ஆரம்பம் தான். இது இன்னும் நல்லா தொடரும், நல்லா இன்னும் நல்லா இந்தியா நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும், பர்டிகுலர்லி சாம்பியன்ஸ் ட்ராஃபி நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னு நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அதனால் அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் இந்தியாவுக்கு. நம்பர் ஒன் ஹர்ஷித் ராணாவுடைய போலிங், மூணு விக்கெட். அவர் தான் first bowler to take three or more wickets in his first debut in one day cricket. That is what I understand from the statistics ரிலீஸில். So அது ஒரு பெரிய ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இந்தியன் விக்கெட்ஸில் ஒரு மூணு விக்கெட் ஹால் எடுக்கிறதுங்கிறது ஒன் டே கிரிக்கெட்டில் சாதாரண விஷயம் இல்லை. அதனால் அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் இந்தியாவுக்கு. Axar Patel பேட்டிங் ஆர்டரில் ப்ரமோட் பண்ணி ஸ்பின்னு, அவன் வந்து இப்போ லெக் ஸ்பின்னு ரஷீத் போடுறாரு. பார்ட் டைம் ஸ்பின்னர் கூட ஒரு நல்லா போட்டார் அவர், இவர் ஜாக்கப், ஆமாம் பெத்தல் ஜாக்கப் அவரு போட்டார்.
பெத்தல்.
அதனால உடனே அவங்க அந்த லாஸ்ட் மினிட்ல டிசைட் பண்ணியிருக்காங்க ராகுலுக்கு பதிலாக Axar Patel அனுப்பிச்சிடலான்னு. அது கிளிக் ஆகிடுத்து. அது நல்லா ஆடினார், ரொம்ப பிரமாதமாக ஆடினார். ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மூணு ஷாட் அட்டாக் பண்ணி ஆனாலும் அப்புறம் வந்து ஸ்டடி பண்ணிட்டு நல்லா பெரிய பார்ட்னர்ஷிப், அவரும் ஃபிஃப்டி அடித்தார். அது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட்டு. அவருடைய போலிங் எப்படி இருக்கோ இல்லையோ, அவரோட பேட்டிங் வந்து பிரமாதமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நல்லா ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட்டு. போலிங் முகமது ஷாமியுடைய bowling, Mohammed Shami and Rohit Sharma, Rohit Sharma captaincy and Mohammed Shami bowling ரெண்டுமே பாசிட்டிவ் பாயிண்ட். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, Rohit Sharma வந்து இன்னைக்கு நேற்று இப்போ ஆடின ஆட்டத்தில் ரெண்டு பார்த்தாலே விசிபிளி எக்ஸலண்ட் மூவ். ஃபர்ஸ்ட் என்ன, ஹர்ஷித் ராணாவை மூணாவது ஓவரில் இருபத்தி ஆறு ரன் அடித்தாங்க. ஸோ பார்த்தாலே எல்லா பாலும் அவ்வளோ ஈஸியாக ஆடினார் ஃபில் Salt. பார்த்தாலே நமக்கே பயமாக இருந்தது, என்னடா இவரை போய் எடுத்துட்டாங்க, இவர் இப்படி அடிக்கிறாங்க, என்ன போகிறதோ, நானூறு அடி முந்நூற்றம்பது அடிக்கு போகிறாங்களோ, நானூறு கூட போயிடுவாங்களோங்கிற பயம் இருக்கிற அளவுக்கு அந்த ஓவர் அவ்வளோ மோசமாக இருந்தது. உடனே கட் பண்ணிட்டு Axar Patel அந்த எண்டில் கொண்டு வந்தார்.
அடுத்து
இன்னொரு எண்டில் விக்கெட் விழுந்தது, டக்கெட் விக்கெட் விழுந்தது. உடனே இவர் திருப்பி Harshit Rana வும் அந்த எண்டில் கொண்டு வந்துட்டார். ஒரு நியூ போலரை ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குற மாதிரி அந்த எண்டு சேஞ்ச் பண்ணி உடனே கொண்டு அந்த விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறம் கொண்டு வந்தனால அவருக்கு ஒரு புது பேட்ஸ்மேன் வந்துட்டாரு. ஈவன் முன்னாடி ஆடி இருக்கிற பேட்ஸ்மேனும் அவரோட மொமெண்டம் போயிருக்கும் விக்கெட் வந்தனால. அந்த நேரத்தில் Harshit Rana வை கொடுத்தா அவருக்கு ஒரு ஒரு நம்பிக்கையாக போடுவாருங்கிற ஒரு எண்ணத்தில் கொடுத்தாரு. அது நல்லா கிளிக் ஆச்சு. அது ஒரு நல்ல மூவ். ரெண்டாவது தடவை அப்புறம் முகமது ஷாமியை பின்னாடி கொண்டு வரச்சே Carse Carse is a dangerous player. நம்ம பார்த்தோம் டி டுவெண்ட்டிலே ரெண்டு வேல்யூபிள் இன்னிங்ஸ் ஆடினாரு. அவர் கொஞ்சம் ஆட ஆட நல்லா ஆடலாங்கிற ஒரு இதில் இருக்கச்சே, ஃப்ளோவில் இருக்கச்சே இவரை கொண்டு வந்து மிடானும் மிடாஃபையும் முன்னாடியே கொண்டு வந்து பவுண்டரி லைனில் ஓப்பனாக வச்சு அவரை டீஸ் பண்ணி டெம்ப் பண்ணி குட் லைன் லென்த் பால் போட்டு போல்டு பண்ணாங்க. அதுவும் நல்ல மூவ். ஸோ கார்ஸ் வந்து பொட்டன்ஷியலி டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன். ஸோ Rohit Sharma வுக்கு ஒரு பெரிய சல்யூட் தான், ஏதோ அவரோட பேட்டிங் ஃபெயிலியராக இருந்தாலும். ஸோ இந்த இதுதான் இதெல்லாம் தான் ப்ளஸ் பாயிண்ட் இந்தியாவுக்கு.
செகண்ட் ஓடிஐயில் என்ன மாதிரி டீம் காம்பினேஷனை எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு? இந்த லெவனில் யார் யாரை சேஞ்ச் பண்ணுவாங்க?
எனக்கு வந்து இது டீமை வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய நிலைமையில இல்லை. பிரமாதமாக எல்லாரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. யாரையும் வந்து குறை சொல்ல முடியாது. யாரையாவது குறை சொல்லணும்னா Rohit Sharma வுடைய பேட்டிங் ஃபெயிலியர் தான் குறை சொல்ல முடியும், வேற யாரையும் சொல்ல முடியாது நம்ம. அதனால வந்து இப்போது Shreyas Iyer வந்து கடைசி நிமிஷத்தில் டீமில் உள்ளே வந்தவர், அதுவும் Virat Kohli க்கு இன்ஜுரினால. ஆனால் அவர் பிரமாதம் ஆடிட்டார். அவர் வந்து ஏற்கனவே அவர் பொசிஷனில் இருந்தவர் தான், நம்பர் த்ரீ ஃபைவ்லேயோ ஃபோர்லேயோ ஆடுற கிரிக்கெட்டர் தான் அவர்.
ஃபோரில்
நடுவில் வந்து நடுவில் வந்து ஏதோ ஒரு ஆட்டிடியூட் ப்ராப்ளத்தில் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் அவரை தள்ளி வச்சாங்க.
அவரே,
திருப்பி டீமுக்கு கொண்டு உடனே அவர் நல்ல ஃபார்ம் டொமஸ்டிக் கிரிக்கெட்லலாம் ஆடி ஃபார்ம் காமிச்சு உள்ளே வந்துட்டார். ஸ்குவாடில் கொண்டு வந்துடலாம், அவரும் சாம்பியன்ஷிப்பில் ட்ராஃபியில் இருக்கணும் அப்படின்னு தான் கொண்டு வந்திருக்காங்க. அவருடைய அதிர்ஷ்டம் அவருக்கு வந்து Virat Kohli யோடைய இன்ஜுரினால அவருக்கு இடம் கிடைச்சது. உடனே அவர் பார்த்தாரு, we are nothing to lose அப்படின்னு ஆடுவாங்களே சில பேர், அதே மாதிரி ஆடினார் நேத்தி, பிரமாதமாக ஆடினாரு.
ஏன்னா அவரே கூட ஆஃப்டர் மேட்ச் சொல்லியிருந்தாரு, எனக்கே வந்து லெவனில் இடம் இல்லை, அதுக்கப்புறமா தான் Rohit பாய் கால் பண்ணி இது மாதிரி நீங்கள் விளையாடணும், நாளைக்கு நீங்கள் லெவனில் இருப்பீங்க அப்படின்னு சொன்னார்.
ஸோ
அது வரைக்கும் நான் படம் பார்த்துட்டு இருந்தேன், அவர் சொன்னதுக்கு அப்புறமா தான் நான் தூங்கவே போனேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உருக்கமாக பேசியிருந்தாரு.
உருக்கமாக பேசிக்க. இது இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா communication communication between captain and player எவ்வளோ நல்லா இருந்திருக்குங்கிறது அது தெரியுது அவர் பேசினதுல. கடைசி நிமிஷத்தில் நீங்கள் ஆடுறீங்க, Virat Kohli இன்னைக்கு ஆடலை இன்ஜுரின்னு சொல்லாமல் மொதல் நாள் நைட்டே சொல்லி அவர் ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணது பெரிய விஷயம்தான். ஸோ Rohit Sharma வுடைய நிறைய பேருக்கு Rohit Sharma வுடைய நல்லா நினச்சிட்டு இருக்காங்க, Rohit Sharma doesn't communicate well அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் இருக்கு. அதெல்லாம் டெஃபினட்டாக கிடையாது. அவர் இது அவர் சும்மா வேணா அவரெல்லாம் கேப்டனாக போட மாட்டாங்க. அவர் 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 அதெல்லாம் அந்த விஷயத்தெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறாரு. பேட்டிங் தான் அவர் வந்து பார்த்து ஆடணும். அவர் இந்தியா அவர் ஃபார்ம் வந்துட்டான்னா இந்தியாவுக்கு கவலையே இல்லை சாம்பியன்ஸ் ட்ராஃபியில். நீங்கள் சொன்ன இப்போ கேள்விக்கு ஸ்ரேயஸ் ஐயரை வந்து இவர் நல்லா ஆடிட்டாரு. அவர் வந்து உடனே ஒரே நார்மலாக என்ன பண்ணுவாங்க, யாருக்கு பதிலாக யார் வந்தாலும் அவங்க என்ன பண்ணாலும் அவங்கள ட்ராப் பண்ணிட்டு அதே பழைய முன்னாடி இருந்த பிளேயரை தான் கொண்டு வராங்க. இன்ஜுரி என்ன, injury is a bad luck, injury is unfortunate development, last மினிட்ல வருதெல்லாம். அதனால அவருக்கு வந்து அவருடைய பிளேஸை வந்து கொண்டு வரணும் திருப்பி அவர் ஃபிட் ஆன உடனே, அதுதான் நியாயமான
விஷயமா இருக்கு.
விஷயம் அது. But Virat Kohli nothing to prove. அவர் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அவருடைய ஒன் டவுன்லேயோ டூ டவுன்லேயோ டெஃபினட்டாக ஆட போகிறாரு.
ஒன் டவுன் தான் கன்ஃபார்ம்.
அதான். And match winner, proven match winner in many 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 tournaments for many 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 years. அதனால் அவரை வந்து இப்போ வந்து திருப்பி ரஷ் பண்ணி ரெண்டாவது மேட்ச் ஆடி இவரை ஸ்ரேயஸ் ஐயரை தூக்கி வைக்கணும், தூக்கி வெளில போடணுங்கிற ஒரு அவசியமே இல்லை. அப்படி யாரையாவது வெளியில போய் வச்சு Virat Kohli ஆடித்தான் ஆனுங்கன்னு ஜெய்ஸ்வாலை தான் பண்ணணும். அதுவும் ஜெய்ஸ்வாலுக்கும் டெபியூ கொடுத்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் ஃபெயிலியர் ஆயிட்டனால அது வந்து இது வந்து ஒரு பெரிய சீரியஸ் எடுத்துக்கூடாது. அவர் ஒரே மேட்சில் தூக்கினா அவருக்கும் ஒரு நியாயமாக இருக்காது. அதனால் இவரே இன்ஜுரி இன்னும் இன்னும் நல்லா க்யூர் ஆகணும், இன்னும் நல்லா ரிகவர் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவரை இன்னொரு மேட்ச் உட்காத்தி வச்சார்.
இன்னும் கொஞ்சம் இன்ஜுரி எக்ஸ்டெண்ட் பண்ணலாங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அது ஒரு அது பண்ணுவாங்க, வெளியில சொல்ல மாட்டாங்க, அவ்வளோதான். வெளியில வந்து அவர் ஃபிட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. That same team will continue. வேற ஒன்றும் போலிங்கில் வந்து இவருக்கு வந்து இன்ஜுரிக்கு அப்புறம் வந்து போட்டார் இவர் Kuldeep Kuldeep Yadav left arm spinner.
Kuldeep Yadav.
நல்லா போடலை, பட் அவர் வந்து இன்ஜுரி லே ஆஃப்க்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு போட்டனால அவருக்கு ஒரு பெனிஃபிட் ஆஃப் டவுட் கொடுக்கணும். அவர் வந்து wicket taking bowler, he is not a containing bowler, wicket taking bowler. அதனால் அவரை வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணணும். அவர் ஃபார்மில் இல்லைன்னா ஃபார்மில் கொண்டு வரதுக்கு நம்மளால எவ்வளோ முயற்சி பண்ணணுமோ அதை பண்ணி தான் ஆகணும். அதுக்கு தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அவரையும் தூக்கணும்னு ஒரு கட்டாயம் இல்லை.
ஒருவேளை இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சிருந்தா செகண்ட் பவுலிங் போடுற மாதிரி இருக்கிற சமயத்தில் ஆதில் ரஷீத், ஜேக்கப் பெத்தல், லிவிங்ஸ்டோன்லாம் நல்லா பால் ஸ்விங் அனுப்பிச்சு ஏர்ல ட்ரிப் பண்ணாங்க பால்லாம். அதெல்லாம் நம்மளாம் பார்க்க முடிஞ்சுது. இதே வாய்ப்பு Kuldeep க்கு கிடைச்சிருந்தா அவர் தான் மோஸ்ட் விக்கெட் டேக்கராகவும் இருந்திருப்பாரு.
இருந்திருக்கலாம். அவர் வந்து விக்கெட் டேக்கிங் பவுலர், அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை. அதனால் அவர் புருவன் விக்கெட் டேக்கிங் பவுலர். ஒரு நியூசிலாந்து சீரீஸில் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஆனதுக்கப்புறம் அவர் வந்து கம்ப்ளீட்டாக கிரிக்கெட் ஆடலை. அண்டு கடைசியில் ஒரு டொமஸ்டிக் மேட்ச் ஆடினார் இந்த மேட்சுக்கு முன்னாடி. அவர் வந்து அதுக்கு அதில் கூட பெரிய ஃபார்ம்லாம் காட்டல, ஆனால் அவர் உடனே கொண்டு வந்துட்டாங்க. So selectors have got their own faith in cricketers are already playing for India. அவங்க வந்து ஒரு நம்பிக்கைக்கு நம்பிக்கையாக இருக்கிற எல்லா கிரிக்கெட்டர்ஸும் அவங்கள வந்து அவங்களோட இதுலேயே தான் பூல் ஆஃப் செலெக்ஷன்லேயே தான் வச்சுருக்காங்க, ட்ரையும் பண்ணுறாங்க. So selectors are doing a good job. இது எனக்கு தெரிஞ்சு இந்த டீமில் வேற ஒன்றும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி தெரியல. அன்லஸ் முகமது ஷாமி ஒரு மேட்ச் ஆடிட்டாரு, ஓரளவுக்கு நல்லா ஆடிட்டாரு, அவரை உட்காத்தி வச்சுட்டு ஹர்ஷ்தீப்பை கொண்டு வரலாம். ரெஸ்ட்டு டி டுவெண்ட்டியில் அப்படி தானே பண்ணாங்க. ஃபுல்லாக அஞ்சு மேட்ச் ஆடல, அவர் ரெண்டு மேட்ச் தான் ஆடினாரு. நடுவில் ஒரு மேட்ச்சு, முதல்ல ஒரு மேட்ச், பின்னாடி ஒரு மேட்சுன்னு. என்ன நமக்கு மொஹமத் இப்போ பூம்ராவுடைய ஃபிட்னஸ் டவுட்டில் இருக்கிறதுனால முகமது ஷாமியுடைய ப்ரெசன்ஸ் நமக்கு வந்து ரொம்ப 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 முக்கியம்.
கரெக்ட்.
அதை பாதுகாத்துக்கிறதுக்கோசரம் முகமது ஷாமியை ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணாமல் அவர் உட்காந்து வச்சு ஹர்ஷ்தீப் சிங்கையும் Harshit Rana நல்லா போட்டிருக்காரு, அவர் இருக்க தான் செய்யணும். இல்லைன்னா ஹர்ஷ Harshit ராணாவை தூக்கிட்டு ஹர்ஷித் Arshdeep சிங்கை கொண்டு வந்திருக்கலாம். ஸோ இது only selection possibility is Arshdeep Singh can come in place of Mohammed Shami as a matter of making an attempt to give rest for Mohammed Shami.
Vice captain நேற்றுக்கு விளையாடும் போது பார்க்க முடிஞ்சது, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தார். ஃபிசியோலாம் வந்து பார்த்தாங்க. அவருக்கும் இன்ஜுரி கன்சர்ன் இருந்தது ஒரு வேளை அப்படின்னா வேற யாரை எடுத்துட்டு வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
இல்லை இல்லை அது
கிராம்ப் வேற
இல்லை கிராம்ப் வந்து அது இதாக கிராம்பெல்லாம் உடனே குயிக்காக ரெக்கவர் ஆகிடும். க்ராயின் இன்ஜுரி அதுமாரி ஹாம்ஸ்ட்ரிங் இன்ஜுரி இருந்தால் தான் ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம். அது அதை பற்றி ஒன்றும் ஸ்டேட்மெண்ட் வரல, ப்ரெஸ்லேருந்து வரல ஒன்றும். அவர் நல்லா பிரமாதமாக ஆடினார். Shubman Gill ஐ பற்றி நம்ம அந்த இதை பற்றி பாசிட்டிவ் பாயிண்ட்ஸை பற்றி சொல்லலைன்னா அவர் வந்து ஒன் டே கிரிக்கெட்டில் is a proven material, நல்லா ஆடியிருக்காரு.
இன் இந்தியன் பிச் கண்டிஷன்
இப்போ இப்போ ஒன் டே கிரிக்கெட்டில் எல்லா இடத்துலையும் ஆடுறாரு அவர். டெஸ்ட் கிரிக்கெட்டில் தான் அவர் வந்து ஃபெயிலியர் ஆகிறாரு இதில் ஆஸ்திரேலியாலையும் இங்கிலாந்துலேயும். ஈவன் ஒன் டே கிரிக்கெட்டில் சவுத் ஆப்பிரிக்காலாம் நல்லா தான் ஆடினார் அவர் முன்னாடிலாம். அவர் வந்து சார் அவர் வந்து is is it's great player sir. அவர் வந்து அவருடைய இப்போ ரீசெண்டாக ஆஸ்திரேலியாவில் மூணு அதுலேயே அவருக்கு bad luck. First match neck இன்ஜுரினால ஆடலை. Second match straight away pink ball ஆட வேண்டியதாக போயிடுது. பிங்க் பால்ல எல்லாமே ஸ்ட்ரகிள். அதேமாரி அவருக்கு பேட் லக்லாம் இருந்தது. கோர்ஸ் கொஞ்சம் ஆட்டிடியூட் ப்ராப்ளம் அவருக்கு, கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக இல்லாமல் கேஷுவலாக இருக்கார் அவர். Is not spending enough time in with இது ஆமாம் அதுமாதிரி டீம்மேட்ஸ் அதுமாரி இருக்குன்னு கம்ப்ளைண்ட்லாம் இருக்குது.
teammates.
நமக்கு தெரியாது, நம்ம இப்போ மீடியாவில் எழுதுறதையோ காட்டுறதுலையோ தான் பா பார்த்து தான் நம்ம சொல்கிறோம். But is too good a player to be sidelined or too good a player to be spoken.
இல்ல சைட் லைனுங்கிற வார்த்தையை நான் எடுத்துட்டு வரல. அவரும் இன்ஜுரினால ட்ரபிள் பண்ணதை நம்ம பார்க்க முடிஞ்சது. மேபி அவருக்கு இன்ஜுரி இருந்ததுன்னா அவரை ட்ராப் பண்ணிட்டு யாரை எடுத்துட்டு வருவாங்கன்னு கேட்குறேன் பாசிபிலிட்டிஸ்.
கோலியே வந்துடுவார் அவர் பிளேஸ்லேயே அப்படின்னா ஈஸியாக போயிடுது. கோலியை கொண்டு வரணும்னா Shubman Gill ஐ கொண்டு வந்து ட்ரா பண்ணிட்டு அவரை கொண்டு வந்துடலாம். ரெண்டு பேர் வேற இருக்காங்க.
இப்ப கோலியோட கோலியோட ஃபிட்னஸும் இப்ப கேள்விக்குறியா இருக்கு. Shubman Gill உம் ட்ரபிள் பண்ணதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஸோ ரெண்டு பேருக்குமே இன்ஜுரி கன்சர்ன் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த பிளேஸ்க்கு யார் வருவான்னு கேட்கிறேன்.
Rishabh Pant தான், Rishabh Pant தான் வர முடியும். Rishabh Pant கீப்பர் அண்ட் இது பேட்ஸ்மேனாக வந்துடுவார். ஸோ KL Rahul பேட்ஸ்மேனாக வருவார், ஃபீல்டிங் பண்ணுவார் அவர். ரிஷப் பந்தால ஃபீல்டிங் வந்து அவ்வளோ சிறப்பாக பண்ண முடியாது. அதனால் அதுவே பெரிய ஒரு பிளெஸிங் அண்ட் டிஸ்கைஸாக இருக்கலாம். ஏன்னா ரிஷப் பந்துக்கும் ஒன் டே இன்டர்நேஷ்னல் லெவலில் ஆடி ரொம்ப நாள் ஆச்சு. அவர் அவரும் இன்ஜுரிக்கு அப்புறம் டி டுவெண்ட்டி ஆடிட்டார், டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டாரு, ஒன் டே ஆடலை ஒன்றும். அதனால் அவருக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ஆகிடும். அண்டு அதனால் டீம் சேஞ்சஸ்ங்கிறது மினிமல் தான். அதை தான் நம்ம நான் அப்படி தான் எதிர்பார்க்குறேன்.
அதோட இல்லாமல் இங்கிலாந்து டீம்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எதிர்பார்க்குறீங்களா நீங்க?
இங்கிலாந்து டீமில் சேஞ்சஸ் பேட்டிங் அந்த ப்ரூக்கு வந்து அடிக்கவே மாட்டேங்கிறாரு. ஒன் டி டுவெண்ட்டிலையும் அடிக்கலை, இப்பவும் அடிக்கலை. இது ரொம்ப
ஹாரி ப்ரூக் தான் சார் லாஸ்ட் டி டுவெண்ட்டில கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சு பால் ஐம்பது ரன் அடிச்சிருந்தாரு.
ஒரு ஒரு மேட்ச் அடித்தார் அவ்வளோதானே. அது அதுவும் ஒன்றும் கடைசியில் வின்னிங் வின்னிங் வின்னுக்கு எடுத்துன்னு போக வேண்டிய மேட்சை கையை கோட்டை விட்டது அவர் தானே. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப சாதாரணம். அவருடைய ரெப்புடேஷனுக்கு, அவருடைய ப்ரீவியஸ் பர்ஃபார்மன்ஸுக்கு Indian tour performance is nothing. அதனால அவருக்கு அவங்களோட பெரிய கவலை வந்து ஹாரி ப்ரூக்கோடைய ஃபார்ம் தான். பட் ஹாரி ப்ரூக்கை ட்ராப் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. அவர் வைஸ் கேப்டன் அவர் அவங்க டீமுக்கு. ஸோ அதனால் அவர் அவரை ட்ராப் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. அது தவிர அவரை ஃபார்மில் கொண்டு வந்து வரணும்னு தான் முயற்சி பண்ண முடியணும். அந்த மாதிரி பேட்ஸ்மேன் அவர்.
ஏன்னா மஹமூத் விளையாடினாரு, ஒரு மேட்ச் விளையாட வச்சாங்க டி டுவெண்ட்டில, மூணு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அடுத்த மேட்சே ட்ராப் பண்ணிட்டு மார்க்வுட்டை எடுத்துட்டு வந்தாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஓடிஐல பார்த்தோம்னா மார்க்வுட் தான் விளையாடுவார்னு எதிர்பார்த்த சமயத்துல மஹமூதை விளையாட வச்சாங்க. ஒருவேளை மஹமூதை ட்ராப் பண்ணிட்டு எகைன் மார்க்வுட்டே எடுத்துட்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு இல்லை, மெஹமூத் நல்லா தான் போடுறாரு.
போறாரு, நல்லா போட்டப்பயே தான் அவங்க ட்ராப் பண்ணாரு.
இல்லை, அதுக்கு வந்து காரணம் வுட்டுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கறதுக்கோசரம் மெஹமூதை கொண்டு வந்தேன். என்னுடைய கணிப்பு அது. மெமு வுட்டு வந்து டியரவே ஃபாஸ்ட் பவுலர். அவரெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் அஞ்சு மேட்ச் ஆட முடியாது. நடுவில் ரெஸ்ட் கொடுத்தா தான் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும், ஃபுல் இதில் இருக்கும், இன்ஜுரி ப்ராப்ளம் வந்துடும் இல்லைன்னா. அதுக்கோசரம் ரெஸ்ட் கொடுத்தனால நடுவில் ஒரு மேட்ச் மட்டும் அவரை உட்காத்தி வச்சுட்டு திருப்பி கொடுத்தாங்க. இப்போ வந்து ma'am T fifty over basis பார்த்த வரைக்கும் இன்னும் நிறைய பத்து ஓவர் போடணும். ஹீட் இந்தியன் கண்டிஷன்ஸ் எப்படி அதுக்கெல்லாம் பார்க்கச்சே வுட்டுக்கு ஒரு வேளை வுட்டை கொஞ்சம் உட்காத்தி தான் வைப்பாங்கன்னு எனக்கு தோன்றது. மெஹமூட் வந்து நான் he bowled well enough to retain his place in the team.
England டீம்ல எதுவும் சேஞ்சஸ் இருக்காதுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படிதானே சார்?
தெரியல எனக்கு. ரெண்டாவது ஸ்பின்னர் அவரும் லெக் ஸ்பின்னர் தான். அதனால அவரை கொண்டு வருவாங்களான்னு சந்தேகம் அவங்களுக்கு. என்ன லெக் ஸ்பின்னர்ஸ் ஆர் எக்ஸ்பென்சிவ். அதுவும் இந்தியாவில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ஒரு ஸ்பின்னர் போட்டார்னா நம்ம Indian batsman will Indian always Indian batsman always play spin bowling very well.
punish பண்ணிடுவாங்க.
அதுவும் ஒன் டே கிரிக்கெட்டில் ரொம்ப நல்லா ஆடுவாங்க, ஒயிட் பால் கிரிக்கெட்டில். வேற ஒன்றும் எனக்கு ரொம்ப பெரிய சேஞ்ச் இருக்கிற மாதிரி தெரியல.
என்ன, this is the best eleven. அந்த பெஸ்ட் லெவனை ட்ரை பண்ணலன்னு எப்ப அது அவங்களுக்கு ரெண்டு மேட்ச் சேர்ந்தா போல ஆடினா தானே அவங்களுக்கும் ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் இருக்கிற மாதிரி தெரியல.
ஃபர்ஸ்ட் ஓடிஐ இந்தியா பக்கம், செகண்ட் ஓடிஐ யார் பக்கம்?
இப்போ இருக்கிற ஃபார்ம், இப்போ இருக்கிற மொமெண்டம் பார்த்தா சின்ன குழந்தையும் செல்லும், என்ன அடுத்த மேட்ச் என்ன ரிசல்ட்டுன்னு சின்ன குழந்தையும் சொல்லும் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி தான்.
நீங்கள்
India is in momentum, India is in good form and so அதனால் chances of eighty eighty twenty தான் இந்தியாவுக்கு eighty percent chance, unless somebody plays blinder of innings from England. ஆடலாம், Buttler ஆடலாம்.
ரூட் இருக்காரு,
ரூட்டு வந்து it's not a it's not no more a great one day player. Our test மேட்சஸில் பெரிய பிளேயர் தான் அவர். அவர் வந்து ஒரு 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 எண்டில் ஒரு ஸ்டெடியாக ஒரு ஒருத்தர் ஆடணுங்கிறதுக்கோசம் தான் அவர் டீமில் வச்சுட்டு இருக்காங்க. அதனால் Root is not a match winner, but Buttler is a match winner. Brook, Harry Brook form is also key. அவருக்கு அவங்களுக்கு வந்து ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, ஹாரி ப்ரூக்கை வந்து ஃபார்முக்கு கொண்டு வந்தாங்கன்னா தான் அதுவே பெரிய அவங்களுக்கு பெரிய ஒரு முன்னேற்றம், பெரிய முன்னேற்றம் அது.
தெம்பா கொடு.
எனக்கு தெரிஞ்சு வேற ஒன்றும் இங்கிலாந்துக்கு chances are very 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 little for next test match, next match, next one day match.
இப்போ செகண்ட் ஓடிஐயில் இந்திய அணியில் பேட்டிங்கில் யார் ஜொலிக்க போகிறா?
நான் எதிர்பார்க்கிறது Rohit Sharma. ஒன் டேல அவருக்கு வந்து ஒயிட் பால் கிரிக்கெட்டில் எப்போவுமே அவருக்கு வந்து ஒரு கண்டினியூஸாக ஃபெயிலியர் ஆகி நான் பார்த்ததே இல்லை அவரை. ஸோ Rohit Sharma கிளிக் ஆகணும், கிளிக் ஆகவா ஆவாருங்கிற நம்பிக்கை எனக்கு ரொம்ப இருக்குது. Jaiswal கண்டினியூ பண்ணார்னா ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். ஸோ நாளைக்கு டாஸ் வின் பண்ணி பேட்டிங் ஆனாலோ நமக்கு பேட்டிங் ஃபஸ்ட்டு வந்தாலோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய ஸ்டார்ட் கொடுத்தாங்கன்னா அடுத்த மேட்ச் Shubman Gill ஆர் ராகுல், ராகுலை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்து ஆட வைக்கணும் அவங்க. நம்ம முக்கியமாக கொஞ்சம் ராகுல் மேலே கொஞ்சம் மேலே உண்மையே சிம்பத்தி ஜாஸ்தியாகிட்டே இருக்கு. எப்போ பார்த்தாலும் அவரை தான் பேட்டிங் ஆர்டரில் ஷிஃப்ட் பண்ணுறாங்க.
அது சிம்பத்தி கிரியேட் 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 பண்ணுறாங்க.
முன்னாடி கொண்டு வந்தாலும் சரி, பின்னாடி போனாலும் சரி. ம் இல்லை இல்லை அப்படி இல்லை, நேற்று பண்ண இல்லை நேற்று பண்ணதெல்லாம் சரியான மூவ் தானே.
ஆமாம் சார், அதானே சார் உண்மை.
நம்ம Gambhir எனக்கே நான் ரொம்ப Gambhir பற்றி ரொம்ப சிறப்பாக பேசினது கிடையாது, நீங்கள் உங்களுக்கு தெரியும். பட் நேத்தி வந்து we are helpless. என்ன
ஏன்னா லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் சொல்கிறீங்க.
லெஃப்ட் ரைட் காம்பினேஷன், அந்த ஜாக்கப் ஒரு ஓவர் போட்டுச்சே, அது இவரை தூக்கினார் இல்லையா எல்பிடபிள்யூ, அது வந்து அந்த பால் அந்த ஓவரே கொஞ்சம் டேர்ன் ஆச்சு பந்து. அந்த பந்து டேர்ன் ஆக ஆரம்பிக்கிறது. லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இருக்காரு, இன்னொரு ரெண்டுல ரஷீத் போட்டுட்டு இருக்காரு லெக் ஸ்பின்னர். அப்போ லெஃப்ட் ஹேண்டர் வந்து அண்ணா தான் நல்லா இருக்கும். அது கரெக்டான மூவ் தான் பண்ணாங்க. அதனால யாரையும் மட்டம் தட்டுறதுக்காகவோ யாரையும் வந்து வெளில தள்ளுறதுக்கோசரமா அந்த மூவ் பண்ணல.
ராகுல் ஸ்பின்னர் நல்லா தான் சார் விளையாடுவார்.
இல்லை, Axar Patel லெஃப்ட் ஹேண்டருக்கு ஒரு லெக் ஸ்பின்னரையும் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரையும் வித் ஸ்பின் நல்லா அடிக்கலாம். அதுதான் அதுதான் கரெக்டான மூவ். கரெக்டான மூவ் தானே பண்ணியிருக்காங்க அது.
ஓகே சார், பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஓடிஐயில் இந்தியா வந்து வெற்றியை பெற்றிருக்காங்க. செகண்ட் ஓடிஐயில் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. செகண்ட் ஓடிஐ இந்தியா ஜெயிச்சிட்டாங்கன்னா இந்த சீரீஸை வந்து கைப்பற்றிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். ஏன்னா Gambhir கோச்சாக வந்ததுக்கப்புறம் ஓடிஐ வந்து வெற்றி பெற்று இந்த சீரீஸை கையில் கப்பை எடுத்து கொடுத்தா அவருக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்கும், டீமுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.